வணக்கம். மனசாட்சி உள்ள மக்களாட்சி வழங்குவோம். மத்திய அரசு துரோகம் செய்தால் மாநில அரசு நம்பிக்கை மோசடி செய்கிறது. ஒன்றிய பிரதமர் இந்திய பிரதமர் ஆகிய மறைமுக உறவு உடன் திமுக அரசு விளங்குகிறது. நடைமுறை சாத்தியங்களை மட்டுமே தேர்தல் அறிக்கையில் தெளிவாக கூறுவோம். அரியலூரில் தவெக தலைவர் விஜய் பேச்சு. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் தேர்தல் பரப்புரையை இன்று தொடங்கிய தவெக தலைவர் விஜய் திருச்சியில் முடித்துவிட்டு அரியலூர் நோக்கி வருகை தந்தார். மதியம் 1:30 மணிக்கு விஜய் உரையாற்றுவதாக இருந்தது. ஆனால் 6 மணி நேரம் தாமதமாக வந்து தனது பரப்புரையை மேற்கொண்ட தவெக விஜய் தாமதமாக வந்ததற்கு பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இதையடுத்து தனது உரையை ஆரம்பித்த தவெக தலைவர் விஜய், மத்திய அரசு பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக நீக்கிவிட்டு ஜனநாயக படுகொலை செய்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அறிவித்து வட மாநிலங்களில் அதிகப்படியான தொகுதிகளையும் தென் மாநிலங்களில் தொகுதிகளை குறைத்தும் தொகுதிகள் மறுசீரமைப்பு என்ற பெயரில் கொண்டு வருகின்றது. அதை அன்றும் எதிர்ப்போம், இன்றும் எதிர்ப்போம் என்று கூறினார். மேலும் மத்திய அரசு வாக்கு திருட்டு தொகுதிகள் மறுசீரமைப்பு டீ லிமிடேஷன் உள்ளிட்ட பல துரோகங்களை தமிழகத்திற்கு செய்து வருகிறது என்றால் திமுக அரசு நம்ப வைத்து ஏமாற்றத்தை அளிக்கிறது. நீங்களும் நானும் அனைவரும் சேர்ந்து நல்லது செய்வார்கள் என்று நம்பிக்கையில் திமுக அரசை தேர்ந்தெடுத்தோம். அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக 505 வாக்குறுதிகளை அளித்தார்கள். அதில் முக்கால்வாசி கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் மனசாட்சி இல்லாமல் அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டதாக கூறுகின்றனர். உங்களிடம் நான் கேட்கிறேன், கேஸ் சிலிண்டர் விலைக்கு ரூபாய் 100 குறைப்பேன் என்று கூறினார்களே, குறைத்தீர்களா? மகளிர் அனைவருக்கும் 1000 ரூபாய் தருவேன் என்று சொன்னார்களே, வழங்கினார்களா? டீசல் மானியமாக 3 ரூபாய் குறைப்பு, நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து உள்ளிட்ட பல அறிவிப்புகளை அவர்கள் செய்யவில்லை. இதில் மத்திய அரசு துரோகம் என்றால் மாநில அரசு நம்பிக்கை துரோகம் என்று இரண்டு பேரும் ஒரே வகையறாக ஜனநாயக படுகொலையை செய்து வருகின்றது. முன்பு ஒன்றிய பிரதமராக இருந்தவர் தற்பொழுது இந்திய பிரதமராக உள்ளார். இந்த பேச்சு தான் திமுகவிற்கும் மத்திய அரசுக்கும் மறைமுக உறவு உள்ளது என்று நான் ஏற்கனவே கூறியுள்ளதை நிரூபிப்பதாக உள்ளது என்று மத்திய மாநில அரசுகளை குறை கூறி தவெக தலைவர் விஜய் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டார். மேலும் அரியலூர் மாவட்டத்தில் சிமெண்டாலை மாசு குறைபாடுகளை இதுவரை நீக்கவில்லை. கங்கைகொண்ட சோழபுரம் கோவிலை முறையாக பராமரிக்கவில்லை. சோழ மாமன்னர் ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் அமைக்கவில்லை. மருதையாற்றின் தடுப்பணை கட்டவில்லை. ஜெயங்கொண்டம் வழியாக சிதம்பரத்திற்கு ரயில் பாதையும் ஜெயங்கொண்டத்திலிருந்து கும்பகோணத்திற்கு ரயில் பாதையும் இதுவரை அமைக்கவில்லை என்று மாநில அரசு இந்த மாவட்டத்திற்கு செய்ய தவறிய திட்டங்களை பட்டியலிட்டார். மேலும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த மாவட்ட அமைச்சர் இருந்தும் பேருந்து வசதிகள் அனைத்தும் கிராமத்திற்கும் இல்லை ஏனென்றால் கேள்வி எழுப்பிய தவெக தலைவர் விஜய், தமிழக வாழ்வுரிமை கட்சி தீர்வை நோக்கி போதல், தீர்வு காணுதல் ஆகியவற்றை லட்சியமாக கொண்டு செயல்படுவதாக கூறினார். செய்யக்கூடியதையும் நடைமுறை மட்டுமே தேர்தல் அறிக்கையில் தமிழக வெற்றி கட்சி வழங்குவோம் என்று கூறிய தவெக தலைவர் விஜய், மருத்துவம், குடிநீர், ரேஷன், கல்வி, அடிப்படை சாலை, மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்வதில் தமிழக வெற்றி கழகம் நோ காம்ப்ரமைஸ், இதுபோன்று பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஆகிய பிரச்சனைகளிலும் நோ காம்ப்ரமைஸ் என்று கூறினார். மேலும் ஏழ்மை வறுமையில்லா தமிழக, குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமைப்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் குறிக்கோள் என்று கூறிய தவெக தலைவர் விஜய், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று தனது தேர்தல் பரப்புரையை அரியலூரில் முடித்துக் கொண்டார். சுமார் 15 நிமிடம் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். விஜய் பிரச்சாரத்தை கேட்பதற்காக ஏராளமான மகளிர், இளைஞர்களும் கல்லூரி மாணவ மாணவியர்களும் 6.5 மணி நேரம் காத்திருந்து அவரை பார்த்து உரையை கேட்டு பின்னர் கலைந்து சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை. எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை. நம்மள மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்சம் நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா. இது என்ன பெரிய விஷயம்? இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. இந்த எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு, வீட்டு நம்பர் 0ன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன், எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கோங்க. அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல். 2029ல இவங்களோட ஆட்சி காலம் முடிய போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால இந்த மாநில அரசுகள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல தேர்தல் வைக்கிற ஒரு ஐடியா. அப்பதானே ஒரே நேரத்துல இந்த தில்லு முள்ளு வேலைகள்லாம் ஈஸியா செய்ய முடியும்.
இதுக்கு பேர் என்னங்க? ஜனநாயக படுகொலை தானே. அடுத்து டீலிமிட்டேஷன், பார்லிமெண்ட் தொகுதிகள் மறுசீராய்வு. நம்ம சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவுக்கு அதிகமான பார்லிமெண்ட் தொகுதிகள் கிடைக்கிற மாதிரி ஒரு மோசடி வேலை ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் T.V.K முதலையே எதிர்த்தோம், இப்பவும் எதிர்க்கிறோம், இனிமேலும் எதிர்ப்போம். அதனால் இந்த SIR, one nation one election, delimitation இதெல்லாம் எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சவுத் இந்தியாவோட அந்த பவரை குறைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு மோசடி வேலைகள். இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாஜக அரசு செய்யற ஒரு துரோகம். சரி, பாஜக அரசு தான் நமக்கு துரோகம் செய்யறாங்கன்னு பார்த்தா இங்க திமுக அரசு நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானு நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் இவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தோம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 505 தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றி இருக்கு? முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே my dear. வேணாம் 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 வேணாம். உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது. வேற ரியாலிட்டி வேற நீங்களே சொல்லிட்டு இப்ப நீங்க விடுறது அம்பட்டும் ரீல்ஸ் தான். அதுல எல்லாம் பாதியில அருந்தும் போயிடுச்சு. இந்திய பிரதமர் இப்ப இந்திய பிரதமர் இப்படி மாத்தி மாத்தி பிளேட்டை மாத்தி மாத்தி பேசுறதுல நம்ம சிஎம் சார் ரொம்ப பிரில்லியன்ட். இப்ப புரியுதா மக்களே, மறைமுக உறவுக்காரர்கள்னு நாம ஏன் சொல்றோம்னு? சரி, இப்ப நம்ம அரியலூர் மாவட்டத்துக்கு வருவோம். தமிழகத்தோட வறட்சியான மாவட்டங்களை முதல் வரிசையில காலங்காலமா இருக்கிற மாவட்டம் தான் நம்ம அரியலூர் மாவட்டம். சிமெண்ட் உற்பத்தியும் முந்திரி உற்பத்தியும் நடக்குது, பட்டாசு தொழிலும் கொஞ்சம் நடக்குது. ஆனா இங்க இருக்கிற இந்த தொழிலையாவது மேம்படுத்தலாம்னு இந்த கவர்மெண்ட் ஏதாவது யோசிக்குதான்னு கேட்டா ஜீரோ தான். சிமெண்ட் ஆலைகளால ஏற்படுற மாசுபாட்டுல இருந்து மக்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க, அதானே?
தீர்வை நோக்கி போறதும் தீர்வை காண்றதும் மட்டும்தான் நம்ம டிவிகேவோட லட்சியமே. நம்மளோட தேர்தல் அறிக்கையில இதுக்கான விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்லுவோம். ஆனா அதுக்கு முன்னாடி அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும்தான் கொடுப்போம். ஆனா அட் the same time மருத்துவம், குடிநீர், ரேஷன், கல்வி, அடிப்படை சாலை வசதி, மின்சாரம், இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். பெண்கள் பாதுகாப்புல, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுல நோ காம்ப்ரமைஸ். சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா, ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.